Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட்டை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான sweet recipe carrot halwa தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மூணு கேரட்டை எடுத்து தோல் சீவி ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கேரட் ஜூஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து மெஷர் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு அளந்து ஊற்றிக்கலாம். ஒரு மூன்றரை கப்பு கேரட் ஜூஸ் கிடச்சிது. ஸோ அந்த கேரட் ஜூஸை இந்த கார்ன்ஃப்ளவர் மாவோடு சேர்த்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம இது வரைக்கும் கேரட்டை வந்து அப்படியே துருவி தான் செஞ்சுருப்போம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்த்தோன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ எல்லா ஜூஸையும் நம்ம இதோடு ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ இதுக்கான ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் நம்ம ஒன்றரை கப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு ஒரு ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அந்த ரெண்டு கப்பு சர்க்கரைக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்து சர்க்கரை கொஞ்சம் கரையட்டும். இப்போ சர்க்கரையில் அழுக்கு இருக்கிற மாதிரி தெரியுதுன்றதுனால இதில் கொஞ்சமாக நம்ம பால் ஆட் பண்ணோன்னா அது கொதித்து வரும்போது அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் சேர்ந்து நமக்கு இந்த மாதிரி ஃபார்ம் ஆகி கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ அதை சின்ன சின்ன அழுக்காக நமக்கு சேர்ந்து வர்றதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை எடுத்து நம்ம ஒரு வடிகட்டியில் யூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ சர்க்கரை நமக்கு நல்லா பியூராக கிடச்சிருச்சு. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கேரட் அந்த மிக்சரை வந்து நம்ம ஆட் பண்ணி நல்லா கைவிடாமல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இது கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். அதனால் நம்ம அதை கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம். இதில் நடுவில் நடுவில் கொஞ்சம் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் நெய் வந்து நமக்கு இதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம். இதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா கலர் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த கேரட்டோட கலர், இந்த ஆரஞ்சு கலரே இந்த ஸ்வீட்டுக்கு வந்து போதுமானதாக இருக்குது. நேச்சுரல் கலர் தான் நமக்கு இந்த ஸ்வீட்டுக்கு கிடச்சிருக்கு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த அல்வா நமக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் எப்பப்போ உங்களுக்கு தேவையோ அப்பப்போ நீங்கள் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், அல்வா வந்து ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இது இன்னும் கூட கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் கிண்டினீங்கன்னா நல்லா ஹாட் டெக்ஸ்சராக கிடைக்கும். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இறக்கிடுவோம். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சம் பொடி பொடியாக வச்சுருக்கிற முந்திரி பாதாமை வந்து இதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நெய் தடவின பிளேட்டில் வந்து நீங்கள் கொட்டிட்டீங்கன்னா அவ்வளோதான், சூப்பராக அல்வா வந்து ரெடி ஆகிடும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நெய் தடவின பிளேட்டில் கொ கொட்டி நல்லா வந்து ஒரு ஃப்ளாட்டன் பண்ணி எடுத்துக்குவோம்.
இது நல்லா ஆறுனதும் ஸ்லைசஸ் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்கு வந்து கிர்னி விதை இருந்ததுன்னா கிர்னி விதை போட்டுக்கோங்க, இல்லை நட்ஸ் இருந்தால் நட்ஸ் எதுவும் போட்டுக்கோங்க, அது வந்து உங்களோட விருப்பம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஸ்லைசஸும் போட்டு எடுத்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. ரொம்பவே டேஸ்டான இந்த கேரட் அல்வாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.